சொல்லுவான், எடுத்து எடுத்து போய் பேங்க்கில் வை அப்படின்வான். சரி, கஷ்ட காலத்துக்கு அது உதவும். நம்ம சில பேர் கஷ்டத்தில் இருந்தே பழகிட்டோம். ஒரு லோன் முடிகிற ஸ்டேஜில் அப்படியே பார்த்துட்டே இருப்பான், டக்குன்னு டாப்அப் பண்ணிவிடுவான். நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, இதுக்கும் வாக்குவாதத்துக்கும் என்னன்னு சொன்னால், இதை சொன்னால் அவன் வாக்குவாதம் பண்ணுவான், இதை சொன்னால் அவன் வாக்குவாதம் பண்ணுவான். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், பண்ணாதீங்க கூடுமான வரைக்கும். இதை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, ஐயோ இப்படிலாம் செலவு பண்ணாதீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஆனால் ஆமாம், அது மருமகளாக இருந்தாலும் சரி மருமகனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கொஞ்சம் விரிசல் வந்துடும். அதுதான் சொல்கிறேன், ஒரு ஃபேமிலி போய் பார்க்குறப்ப ஸ்டடி பண்ணணும். அதனால் அந்த பொண்ணோ பையனோ வானா மகனோ வானான்னு சொல்கிறது தப்பு. நம்ம ஆரம்பிக்கிற வாழ்க்கையில் அவன் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறவைகளை இங்கே செய்து காட்டுங்க, முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி அந்த போஜன பிரியத்தையும் அந்த குடியனும் போஜன பிரியம் தரித்திரம் அடைவான்.